Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நான் சித்தார்த். தமிழ்நாட்டை உலுக்கிய கோர சம்பவமான ஆம்ஸ்ட்ராங் அவருடைய படுகொலையில முக்கியமான குற்றவாளியான திருவேங்கடம் மாதவரம் போலீசாரால என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்கிறார். ஜூலை 5ஆம் தேதி தன்னுடைய புது வீட்டை பார்வையிட சென்றிருந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் பெரம்பூர்ல தன்னுடைய வீட்டு முன்னாடியே மர்ம கும்பலால் சரமாரியாக வெட்டி கொலை செய்யப்பட்டிருந்தாரு. இந்த கொலையில சம்பந்தப்பட்ட 11 பேரும் அன்று இரவே பூந்தமல்லி காவல் நிலையத்துல சரணடைஞ்சாங்க. பூந்தமல்லி காவல்துறையும் அவர்களை கைது செஞ்சு சிறையில் அடைச்சாங்க. இதை சம்பந்தமா விசாரிக்கும் போது இந்த 11 பேர்ல பொன்னை பாலு அப்படிங்கிறவரு என்ன வாக்குமூலம் கொடுத்தார் அப்படின்னா, தன்னுடைய அண்ணன் ஆற்காடு சுரேஷனுடைய கொலைக்காக பழிவாங்கும் நடவடிக்கையாக இந்த கொலையை செஞ்சதா வாக்குமூலம் கொடுத்திருந்தாரு. அதை தொடர்ந்து காவல்துறையும் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த கொலைங்கிறது அரசியல் நோக்கத்துக்காக நடந்த கொலை அல்ல, இது பழிவாங்கும் நோக்கத்தோடு நடந்த கொலை அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான திரு தொல் திருமாவளவன் அவர்கள் இந்த கொலை அப்படிங்கிறது அரசியல் நோக்கத்துக்காக நடத்தப்பட்ட கொலைதான், இதுல ஆருத்ரா மீதும் பாஜகவின் மீதும் எங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படிங்கிறத அவர் சொல்லியிருந்தாரு. இந்த அதிர வைக்கும் பின்னணியை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் உறுதிப்படுத்தி பேசியிருந்தாரு. அந்த கைது செய்யப்பட்ட அந்த 11 பேர்ல ஒருத்தரான திருவேங்கடம் மாதவரம் போலீசாரால மாதவரம் ஏரிக்கரையில என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்கிறாரு. ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்யறதுக்கு பயன்படுத்தின ஆயுதங்கள் அத்தனையுமே மாதவரம் ஏரிக்கரையில புதைச்சு வச்சிருக்கேன் அப்படின்னு வாக்குமூலம் கொடுத்த அடிப்படையில திருவேங்கடத்தை மாதவரம் ஏரிக்கரைக்கு அழைத்து செல்கின்றார்கள் காவல்துறையினர். அப்ப மறைச்சு வச்சிருந்த ஆயுதங்களால போலீசாரை தாக்குவதற்கு முயற்சி பண்ணியிருக்கிறாரு திருவேங்கடம். அதனால தங்களை காப்பாத்திக்கிறதுக்கு வேற வழியே இல்லாம அவரை என்கவுண்டர் பண்ற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி காவல்துறை தரப்பும் வாக்குமூலத்தை தெரிவிக்குது. இந்த என்கவுண்டர் வந்து பாத்தீங்கன்னா அதிகாலை 5:30 மணி அளவுல நடக்குது. இந்த என்கவுண்டர் செய்யப்பட்ட திருவேங்கடம் ஸ்டான்லி மருத்துவமனையில் அவருடைய உடல் அதிகாரியினுடைய பார்வைக்கு வைக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்றாங்க. சென்னை கமிஷனராக பதவியேற்ற திரு அருண் IPS அவர்கள் நியமிக்கப்பட்ட சில தினங்கள்லேயே இது நடந்திருக்குது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில ரொம்ப அதிர்ச்சிக்குள்ளாக்குற மாதிரி சில ஃபுட்டேஜஸ்லாம் இன்னைக்கு வந்திருக்குது. இந்த சிசிடிவி காட்சிகள் வந்து இன்னைக்கே திடீர்னு ரிலீஸ் செய்யப்படுதுன்னு எனக்கு புரியல. ஏன்னா இத்தனை நாள் நம்ம பார்த்த வரைக்கும் ஆம்ஸ்ட்ராங்கோடைய படுகொலையை பொறுத்த வரைக்கும் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜஸ்ங்கிறது அந்த கொலைகாரர்கள் தப்பி ஓடும்படியாக தான் இது நாள் வரைக்கும் நம்ம பார்த்துருந்தோம். ஆனா இன்னைக்கு அவரை வெட்டி சரமாரியா வெட்டி படுகொலை செய்யற மாதிரியான சிசிடிவி ஃபுட்டேஜஸ் இன்னைக்கு வெளியிடப்படுது. அது ஏன் இன்னைக்கு வெளியிடப்பட்டுச்சு அப்படிங்கிறது ஒரு சந்தேகமா இருக்குது. அந்த காணொலியை பார்க்கும்போதே நமக்கே ரொம்ப அது அதிர்ச்சியா இருக்குது. ஏன்னா வர்றாங்க, அவரை நோட்டம் விடுறாங்க, அந்த ஜொமேட்டோ உடையை போட்டுட்டு வர்றாங்க, வந்து ஆம்ஸ்ட்ராங் அவரோட சரமாரியா வெட்டி சாய்க்கிறாங்க. ரொம்ப ஒரு கோல்ட் பிளட்டட் மர்டரா இருக்குது. நமக்கு வர கேள்வியெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். ஆம்ஸ்ட்ராங் அவருடைய படுகொலையை பொறுத்த வரைக்கும் இந்த பொன்னைபாலு கொடுத்த வாக்குமூலத்தின்படி ஆற்காடு சுரேஷனுடைய கொலைக்காக பழிவாங்கும் நடவடிக்கை அப்படின்னு சொல்றது ஒரு புறம் இருந்தாலும், இந்த ஆற்காடு சுரேஷ் அப்படிங்கிறவரு வந்து பாத்தீங்கன்னா ஆருத்ரா மோசடியில சம்பந்தப்பட்டிருக்கிறாரு. ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் ஆருத்ரா மோசடியினால பாதிக்கப்பட்டவங்களுக்கு பணத்தை மீட்டு கொடுக்கறது வேலையும் பண்ணியிருக்கிறாரு. அப்படி இருக்கையில இந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இருக்கவே கூடாது அப்படிங்கிற அளவுக்கு இந்த சிசிடிவி காட்சியில பார்க்கும்போது இவர் இருக்கவே கூட உயிரோடவே இருக்கக்கூடாது அப்படிங்கிற இருக்கிற அந்த கொலைவெறிக்கு பின்னால் என்ன லாபம் இருக்கிறது? ஆம்ஸ்ட்ராங் அவர்களை கொலை செய்வதனால் யாருக்கு என்ன லாபம்? அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நடந்த இந்த என்கவுண்டர்ல அந்த குற்றவாளியை எதிர்க்கு அதிகாலையிலே எதிர்க்கு அழைத்து செல்லணும்? எதுக்கு அந்த குற்றவாளியை வந்துட்டு அப்படியே அழைத்து சென்றாலும் கூட கைவிலங்குகள் மாட்டி தானே கூட்டு போயிருக்கணும். ஏன் கைவிலங்குகள் மாட்டப்படலை? மறைச்சு வச்சிருந்தா ஆயுதங்களை வச்சு போலீசாரை தாக்குற அளவுக்கு அந்த அளவுக்கு போலீஸோடைய பாதுகாப்பு ரொம்ப கம்மியாவா இருந்தது? இந்த கூலிப்படை படுகொலைக்கான சமூக காரணங்களையும் அரசியல் காரணங்களையும் சரி செய்யாமலோ சீர் செய்யாமலோ இந்த மாதிரியான என்கவுண்டர்ஸ் வந்துட்டு நம்மளுக்கான தீர்வை கொடுக்குமா அப்படின்னு கேட்டா அது கிடையாது. இந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலையை பொறுத்த வரைக்குமே உண்மை குற்றவாளிகள் யார் அப்படிங்கிறது தெரியணும். ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலையை பொறுத்த வரைக்குமே ஒரு முக்கியமான விஷயம் நம்ம நோட் பண்ண வேண்டியது, இந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய மரணத்தை பொறுத்தவரை யார் லாபம் அடைந்தார்கள்? ஆம்ஸ்ட்ராங் இல்லாம இருக்கிறதுனால ஒருத்தருக்கு லாபம் அப்படின்னா அந்த லாபம் அடைந்தவர் யார் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கான விசாரணையாக தான் இருக்கணுமே ஒழிய என்கவுண்டர்கள் வந்துட்டு அது மூடி மேய்க்கிற வேலையை தான் செய்யும். ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலையை பொறுத்த வரைக்குமே முதல்ல சொன்னது போலதான் அவருடைய படுகொலைக்கு பின்னால் லாபம் அடைந்தது யார்? இப்படி ஆம்ஸ்ட்ராங்ன்ற ஒரு நபர் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த மரணத்துல லாபம் அடைந்தவர்கள் யார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது தான் இந்த வழக்கினுடைய சரியான தீர்வா இருக்கும் அப்படின்னு நாங்க நினைக்கிறோம்.
மக்கள் பொதுவாக எப்படின்னா ஜென்ரலாக ஹியூமன் கேபிட்டல்ஸ் பொறுத்தளவுக்கு என்ன பார்ப்பாங்கன்னா, முதல்ல வந்து ஆவுன்னு கத்துவான். ஒரு டெத்து நடந்துருச்சுன்னா அவர்களை சுட்டுக் கொல்லணும், அவர்கள் தீவிர தண்டனை அளிக்கணும் அப்படிலாம் சொல்லுவான். அப்புறம் ஒரு வாரம் 10 நாள் ஆனோடனே அதை அவனுக்கு விசாமிட்டுருவான். அப்போ வந்து என்கவுண்டர் பண்ணால் அந்தளவுக்கு ஆளை கொல்ற அளவுக்கு பண்ணக்கூடாதுன்னுவான். ஏன்னா அதுக்கப்புறம் வந்து பிடித்தா அவனை கொல்லாமல் விடக்கூடாதுன்னுவான். இப்படி மாற்றி மாற்றி பேசுவாங்க. மக்களுக்கு தகுந்த மாதிரி காவல்துறை நடக்க முடியாது. ஏன்னா ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் காவல்துறைக்கு மேலே வர்ற பழி பாவத்தை தீர்க்கணும் அப்படின்னா இதெல்லாம் வந்து ரொம்ப அவசியமாக, சட்ட ஒழுங்கை காப்பாற்றுறதுக்கு இதெல்லாம் ரொம்ப அவசியமாகுது. அதுதான் நம்ம கமிஷனர் அருண் அவர்கள் வந்து சொல்லும்போது அன்றைக்கி பேட்டியிலே சொல்லியிருந்தார். என்ன சொல்லியிருந்தாருன்னா, அவர்கள் எதற்கு ரவுடிகள் எதுக்கு பயப்படுவாங்களோ அந்த வழியில் அவர்களுக்கு பாடம் புகற்றப்படும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. காரணம் வந்து இந்த மாதிரியான சில விஷயங்கள் தான் இருக்குது. அந்த வகையில் தான் வந்து இந்த என்கவுண்டர் நடந்தது.
இப்போ இந்த என்கவுண்டர் வந்து என்கவுண்டரே இல்லை, இது ஒரு சித்தரிக்கிறாங்க, கொலை அப்படிங்கிற அளவுக்கு பேசுகிறாங்க.
யார் பேசுகிறது?
இப்போ எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாரும் நிறைய பேர்
என்கவுண்டர் கொலைன்னா என்ன? அவங்கள வேறு என்ன பண்ணணுமா அவங்களுக்கு?
திட்டமிட்டு பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்து சொல்கிறாங்க.
சரி, அப்போ திட்டமிடாமல் என்ன பண்ணுவாங்க? திட்டமிட்டு இவங்க கொலை பண்ணிட்டாங்கன்னு சொன்னால் அவங்க ஒத்துக்குவாங்களா? யார் சொல்கிறா அதை சொல்லுங்கள்.
இப்போ எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களே கூட சொல்கிறாரு,
என்ன சொல்கிறாரு எடப்பாடி பழனிசாமி?
என்கவுண்டர் அப்படின்னு சொல்லி செய்தி வந்ததுமே வந்து இது வந்து திமுகவினர் அங்கே அது சம்மந்தப்பட்டு இருக்கிறாங்க, அதனால வந்து அவங்க வந்து கொலை பண்ணிட்டாங்க இவரை, ஆனால் என்கவுண்டர்னு இது வந்து திருப்பப்படுது அப்படின்னு ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாரு.
அதாவது எதிர்கட்சிகள் வந்து எப்படின்னா, ஏதாவது இந்த நாடு இந்த ஊர் நாசமாக போகிறதுக்கு காரணம் என்னென்னா, இவங்களோட சுயநலத்துக்காகவும் இவன் அரசியல் நடத்துறதுக்காகவும் இவனோட கட்சி நடத்துறதுக்காகவும் சம்மந்தப்படாத விஷயத்துலலாம் வந்து தலையிட்டு இவங்களுக்கு எல்லாமே தெரிஞ்ச மாதிரியும் இவங்க நேரில் பார்த்த மாதிரியும் கருத்து சொல்கிறது, காவல்துறையை செயல்பட விடாமல் தடுக்கிறது. அதே இவன் இருந்தான்னா ஆளை வச்சு சுடுறது. இப்போ இவங்க ஆட்சியில் இருந்தான்னா இவன் வந்து இவர்கள் என்ன பண்ணுறது அப்படின்னா, இப்போ தூத்துக்குடி துப்பாக்கி சூட நான் பார்க்க, இப்போ எடப்பாடி பழனிசாமி எடுத்துங்களேன், எதிர்கட்சிக்காரனை சாதாரண ஆளை விடுங்க, எடப்பாடி பழனிசாமி எடுத்துக்கிட்டிங்கன்னா முதலமைச்சராக இருந்தவர். அப்போ வந்து என்னன்னா தூத்துக்குடியில் வந்து உத்தரவு விட்டுட்டு சுட சொல்லி எல்லாத்தையும் ஷார்ப்பாக எய்ம் பண்ணி சுடுறா அப்படின்னு சொல்லிவிட்டு செத்ததுக்கப்புறம் நான் டிவியில் தான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு இருந்த ஒரு கோமாளி தான் எடப்பாடி. புரியுதா? ஒரு கோமாளி அரசியல்வாதி தான் எடப்பாடி பழனிசாமி. ஸோ இந்த மாதிரி ஆட்கள் பேசுகிறதெல்லாம் வந்து அரசும் கருத்தில் எடுத்துக்காது, காவல்துறையும் கருத்தில் எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா இவர்கள் அரசியல் செய்வதற்கான அரசியல் கோமாளிகள். புரியுதா உங்களுக்கு? இந்த கோமாளிகள் பேச்செல்லாம் யாரும் எடுத்துக்க மாட்டாங்க. இப்போ வந்து இந்த முட்டாள்கள்னால தான் இந்த நாடு நாசமாக போகுது, இந்த ஸ்டேட்டே நாசமாக போகுது, இந்த தமிழ் இனம் நாசமாக போகிறதுக்கு இந்த மாதிரி அடகு வைக்கக்கூடிய அரசியல்வாதிகளும் கேடுகட்ட கேவலமான அரசியல் செய்யக்கூடிய, எதில் அரசியல் செய்யணும்னு தெரியாமல் எதில் வேணாலும் பேசுகிறது, என்ன வேணாலும் பண்ணுறது. இப்போ ட்ரம்ப் வந்து சுடப்பட்டார். அமெரிக்காவில் வந்து ட்ரம்ப்பை சுட்டாங்க. ட்ரம்ப்பை சுட்ட உடனே ட்ரம்ப் சொல்லியிருக்கலாம்ல, அமெரிக்காவின் சட்டம் ஒழுங்கு எதிர்கட்சி தானே, அவரே சுட்டிருக்காங்க. இப்போ அவர் என்ன சொல்லணும்? சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, பைடனே உடனே பதவி விலகு அப்படின்னு தானே சொல்லியிருக்கணும். ஏன் சொல்லலை அப்படி? புரியுதா உங்களுக்கு? ஸோ வந்து இது வந்து சட்ட ரீதியாக அதை அணுகுவார்கள். FBI தான் போய் பாதுகாப்பு, அதாவது பைடனுக்கு பாதுகாப்பே இல்லை. பைடன் பாதுகாப்பெல்லாம் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு, இருந்தாலும் முன்னால் அதிபர்ன்றதுக்காக FBI இருக்குது. ஆனால் போய் இந்த நம்ம இதில் நம்ம பிரைம் மினிஸ்டர்லாம் ரொம்ப பின்னாடியே நிற்பாங்களா, அந்த மாதிரி நிற்கலை, எதிர்கட்சி தலைவர்கள் நிற்கலை. சரியா? நிற்கலைன்னா கூட உடனே இவர்கள் போகிறதுக்குள்ள தன்னுடைய சமயோசித புத்தினால தப்பிச்சிட்டாப்புல, டக்குன்னு கீழே உட்காந்துட்டாங்க. திரும்பி திரும்பி பார்த்து ஒரு 2 செகண்ட் அப்படி இப்படின்னு பண்ணியிருந்தா கூட அடுத்த புல்லட்டு வந்து தலையை ஓட்ட போட்டிருக்கும். ஏதோ தெய்வ செயலாக அவர் வந்து திடீர்னு இப்படி திரும்புகிறாரு காதோட, அதாவது இங்கே சுட்டது தான், அவன் வந்து இங்கே தான் சுடுறான், அது லைட்டாக அசைஞ்சோடனே அந்த காதோட பட்டு இப்படி போயிடுச்சு, காதை அத்துட்டு போயிடுச்சு.
காதல்
அதாவது 0.1% வந்து அவர் வந்து காப்பாற்றப்பட்டிருக்கார். அது வந்து அவராக தப்பிச்சிட்டார், டக்குன்னு உட்காந்துட்டார் கூட்டத்துக்குள்ளே. அப்போ அப்படிப்பட்ட ட்ரம்ப்பு கூட வந்து ஆளுங்கட்சியை குற்றச்சாட்டியோ இல்லை பைடன் பதவி விலகணும், ஆளுங்கட்சியோட நிலையை பாரீர் அப்படின்லாம் கூப்பாடு போடல. ஏன்னா அது வளர்ந்த ஒரு இதாக இருக்கிறதுனால முதல் கட்டமாக அப்படி பண்ணல. இந்த கோமாளிகள் கையில் ஆட்சியை கொடுத்து இந்த கோமாளிகள் இருக்கிறதுனால தான் இந்த சட்டம் ஒழுங்கும் கெட்டு போகுது, இந்த அரசியலும் கேடு கெட்டத்தனமாக போகுது. ஏன் இலவும் தெரியாமல் எட்டும் தெரியாமல் உட்காந்துட்டு, ஏன்னா உங்களுக்கே வந்து உங்கள் ஆட்சியிலே வந்து நடந்தது, உங்கள் கீழே போலீஸ் இருக்கும்போதே டிவியை பார்த்து தான் தெரிஞ்சுட்டு இருந்த ஒரு கோமாளி அரசியல்வாதி ஆட்சியிலே இல்லை, இவருக்கு எப்படி தெரியும்? இந்த மாதிரி கோமாளிகளை அரசியலை விட்டு அகற்றணும் அப்படின்றது தான் முக்கியம். அகற்றினா தான் இந்த தமிழ்நாட்டை வந்து ஒரு வளர்ந்த ஒரு சமூகத்தை நோக்கி, வளர்ந்த ஒரு சிந்தனையை நோக்கி போகும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம்.
இப்போ ஒரு போலீஸ் கஸ்டடியில் இருக்கக்கூடிய ஒருத்தரை வந்து எப்படி நீங்கள் கை விலங்குலாம் இடாமல் நீங்கள் வந்து கஸ்டடியில் வச்சுருப்பீங்க, வெளியே எதுக்கு கொண்டு போகிறீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம்லாம் பேசுகிறாங்க.
இல்லை, போலீஸ் விசாரணைக்கு வந்து இப்படி தான் விசாரிக்கணும்லாம் சொல்ல முடியாது. காவல்துறை வந்து எந்த வகையில் விசாரித்தா இப்போ விஷயங்கள் வருமோ அந்த விஷயத்தை விசாரிப்பாங்க. அதில் வந்து என்னென்னா கொடுமைப்படுத்துறதையோ இல்லை ஒருத்தரை வந்து வந்து தேவையற்ற டார்ச்சர் பண்ணுறதை தடுக்கிறதுக்கு வேணால் நீங்கள் சொல்லலாம், சட்டப்படி அப்படிலாம் பண்ணக்கூடாது, ஆனால் நீங்கள் விசாரணை பண்ணலாம், ஆனால் இப்படிலாம் கொடுமையாக பண்ணக்கூடாது அப்படின்றத சொல்லலாமே தவிர இப்படி தான் விசாரிக்கணும், இங்கே கூட்டு போய் தான் விசாரிக்கணும், இங்கே வச்சு தான் விசாரிக்கணும்னு யாரும் சொல்லவே முடியாது சட்டத்தில். ஏன்னா காவல்துறை உண்மையை கொண்டு வருவதற்கு எங்கே வேணாலும் அவர்களுக்கு தேவைப்பட்ட இடத்துக்கு கொண்டு போய் விசாரிக்கிறதுக்கு அவர்களுக்கு எல்லா உரிமையும் உண்டு. சரியா? அப்போ தான் காவல்துறை உண்மையை கொண்டு வர முடியும். நீங்கள் வந்து சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு ஒரு, அதாவது கோமாளி பசங்க இவங்களாம் டுபாக்கூர்கள், சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு கத்துவான், அப்புறம் கூட்டிகிட்டு போய் விசாரணைச்ச சரியில்லைன்னுவான், ஏன் வெளியில் கூட்டு போனேன்னுவான், ஏன் கையில் விலங்கு போடலன்னுவான், விலங்கு போடலைன்னா ஏன் விலங்கு போட்டிருக்கணுமே எப்படி அவன் தப்பி ஓடினான்னுவான், விலங்கு போட்டால் ஏன் விலங்கு போட்டு கூப்பிட்டு போனேன்னுவான். இவங்களுக்கெல்லாம் பதில் சொல்லாருக்கு, அதாவது நம்ம அரசு சார்பிலையோ காவல்துறை சார்பிலையோ இல்லைன்னா கூட, ஆனால் வந்து இதெல்லாம் வந்து ஒரு ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னா அதில் உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்கணும், அதை குழப்பி விட்டுறக்கூடாது. உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிச்சாலும் இவன் இல்லைன்றது உனக்கு தெரியுமா, அப்போ சொல்லுவா. எவன் அவன் சொல்கிறான்னா அவனை பூரா வரிசையில் வர சொல்லுங்கள், எவன் குற்றவாளி சொல்லு, உனக்கு என்ன சந்தேகம் இருக்குது வந்து கமிஷனர்கிட்ட வந்து சொல்லு, நீ மனு போடு, உன் வக்கீலை கூட்டுவா, எனக்கு தெரியுங்க இவன் தாங்க கொன்னான், இவன்கிட்ட தாங்க திட்டம் இருக்குது, பிஜேபிக்காரன் தான் கொன்னான், இல்லை ஏடிஎம்கேக்காரன் தான் கொன்னான்னு வந்து சொல்லு, வந்து இப்போ கமிஷனர்கிட்ட வந்து சொல்லு. சும்மா உட்காந்துட்டு உண்மையான குற்றவாளிகள் இவர்களா இல்லையா என்பதில் சந்தேகம் இருக்கிறது, இவர்கள் தான் கொலை செய்தார்களா என்பதில் எது இருக்குது, கூலிப்படையை வந்து வேறு யாரையோ பிடிச்சி ஆஜர்படுத்திட்டான்னா, இன்றைக்கி போலீஸ் ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ஃபுட்டேஜில் தெள்ள தெளிவாக இருக்குது, எவன் வர்றான், எவன் முதல்ல அட்டாக் பண்ணுறான், எவன் தாக்குறான். ஏன்னா கொடூரமாக கொல்லப்பட்ட அந்த காட்சிகளை மட்டும் கார்னரில் வச்சுட்டு காவல்துறை இப்படி ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜை வெளியிட வேண்டிய அவசியத்திற்குள்ளாக இருக்குது.
அவர்களும் வெளியிட்டிருக்காங்க, பார்த்துக்கங்கடா எவன் எவன் வரான்னு பாரு, எவன் வர்றான், எவன் பைக்கில் வர்றான், எவன் நடந்து வர்றான், எவன் எவனை வெட்டுறான், எவன் முதல்ல வெட்டுறான்ற வரைக்கும் போலீஸ் காமிச்சிருக்கு. அப்போ நீ என்ன பெரிய ஞானியா உட்காந்துக்கிட்டு நீ என்ன பார்த்தியா? நான் வந்து சொல்லு, உனக்கு தெரிஞ்சால் சொல்லு, இவர் கிடையாது எனக்கு தெரியும், அவர் தான் கொன்னாருன்னு வந்து சொல்லு. சும்மா இவங்க அரசியல் பண்ணுறதுக்காக பிச்சைக்கார பசங்க வந்து என்னத்தையாவது ஒன்று பேசுகிறதுக்காக பிடிச்சாலும் இல்லைன்னுவான், பிடிக்கலைனாலும் இவன் தான் ஆன்வான், கூலிப்படையை ஏன் பிடிக்கலன்னுவான், பிடிச்சா கூலிப்படையை பிடிச்சி ஒப்படைச்சிட்டான்வான், அப்புறம் வந்து ஆஜரானவன் வேறு கொன்னவன் வேறேன்னுவான். அப்போ யாருன்னு வந்து சொல்லு, எவனுக்கு தெரியும்னு வந்து சொல்லுங்கள். வந்து போய் கமிஷனர் தான் இருக்கார்லங்க, போய் சொல்லுங்கள். ஸ்டேஷன் மேலே நம்பிக்கை இல்லைன்னா போய் டிஜிட்ட சொல்லுங்கள், ஜேசிட்ட சொல்லுங்கள், இல்லை ஸ்பெஷல் டீம் போட்டிருக்காங்க அங்கே போய் சொல்லுங்கள். இல்லை எல்லார்ட்டையுமே சந்தேகம் இருக்குன்னா கமிஷனருக்கு மெயில் அனுப்புங்க ஆதாரத்தோட. சும்மா இவங்க ஏதாவது அரசியல் பண்ணுறதுக்காக இவங்க இது மாதிரி பண்ணிகிட்டு இருப்பாங்க. இவங்களும் விளங்க மாட்டான், இந்த நாட்டையும் விளங்க விட மாட்டான். அதனால தான் மக்கள் இவர்களை புறந்தள்ளி விட்டு வச்சுருக்காங்க. செய்யவும் விட மாட்டான், தானும் படுக்க மாட்டான், தள்ளியும் படுக்க மாட்டான்றதுக்காக தான் இவங்களோட கதை. ஸோ அதனால் இவர்களை வந்து காவல்துறையும் கணக்கில் எடுக்காது, அரசும் கணக்கில் எடுக்காது.
இப்போ வந்து சரண்டர் ஆனவர் எதுக்கு போய் தப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வேற எழுப்பியிருக்கிறாங்க.
சரண்டரானவர் தப்பிக்கிறதுக்கு இல்லைங்க, சரண்டரானவர் போயிருக்காரு. இப்போ வந்து அங்கே கூட்டு போய் எங்கே ஆயுதம் வச்சுருக்காங்கன்றாங்க. பார்க்கும்போது அவன் தப்பி ஓடுறான்னா அந்த நேரத்தில் அவனுக்கு சரண்டர் ஆகணும்னு தோணியிருக்கும். உள்ள போலீஸ் நாலு மிதி மிதித்தோடனே தப்பிச்சு ஓடிடலாமான்னு தோணியிருக்கலாம். மனுஷனுக்கு எப்போ என்ன தோணுன்னு இவங்களுக்கு தெரியுமா?
இதுதான் வாய்ப்பு, சரி நம்ம இங்கே ஃப்ரீயாக வந்துட்டோம், இப்போ தப்பிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்திருக்கிறாரு.
முடிவு எடுத்திருக்கலாம். இது என்கவுண்டரு. அதாவது ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுங்க, போலீஸ் பேச முடியாது, இவங்க பேச முடியாது. என்கவுண்டர் இப்படி தாங்க நடக்கும். கடந்த காலத்தில் இப்படி தான் நடந்திருக்கு. இப்போ என்கவுண்டர் இப்படி தான் நடந்திருக்கு, நீ பார்த்துருக்கியான்னு நீங்கள் கேட்குறீங்க. நான் ஒரு பத்திரிக்கையாளர்னு 30 வருஷம் ஆகுது. ஏன்னா பல என்கவுண்டர்களை நேராக புகைப்படம் எடுத்திருக்கோம். மதுரையில் தெப்பக்குளத்தில் 1991 ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்த உடனே ஒரு அதிகாலையில் சுட்டு கொன்னாங்க. அதுலேருந்து பல என்கவுண்டர்களை நம்ம நேரில் செத்ததுக்கப்புறம் பார்த்துருக்கோம். நடந்த சம்பவங்கள், சென்னையில் நடந்த என்கவுண்டர்கள் எல்லாம் பார்த்துருக்கோம். இதெல்லாம் என்ன அப்படின்னா, காவல்துறை வந்து அடக்க முடியாத A++ அப்படின்ற கட்டத்தில் இருப்பான். பல கொலைகளை செஞ்சுருப்பான், கட்ட பஞ்சாயத்தில் ஈடுபட்டிருப்பான். அவனால் சட்டம் ஒழுங்குக்கு பெரிய பிரச்சனையாக இருக்கும் அப்படின்ற பட்சத்துலேயும் இவன் வந்து சமூக இப்போ ஒருத்தன் என்கவுண்டர் பண்ணிட்டான், இவன் சமூகத்துக்கு தேவையான ஆளை கொண்டுட்டாங்களா, இல்லை வந்து இவனை வச்சு இந்த நாட்டையே காப்பாற்றினான், இவன் காப்பாற்றக்கூடிய ஒரு ஆள், இவன் இருந்தான்னா ஒரு 1000 பேருக்கு நல்லது நடக்கும்னு எதாவது இருக்கா? அவன் ஒரு எச்ச ரவுடி, டுபாக்கூர், சட்ட ஒழுங்கை சீர்குலைக்கிறதுக்காக இறங்கி ஒரு கட்சி தலைவரை கொன்னவன். இவனை கொல்றதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது உங்களுக்கு? அவன் நல்லவனா இல்லை படித்தவர், ஒரு பெரிய விஞ்ஞானி, அவர் என்ன இருந்தாலும் ஒரு இது பண்ணிட்டாரா அப்படின்ற மாதிரி இருக்கா? எதுவுமே கிடையாது. அவன் இந்த நாட்டுக்கு வந்து நாட்டுக்கும் இந்த ஊருக்கும் இந்த இதுக்கும் வந்து கேடு பிடிச்சவன் தான் அவன். அவனை கொல்றதுல என்ன இருக்குது? அவனை விட்டாலும் எப்படி சாக தான் போகிறான். ஆனால் வந்து என்னென்னா, காவல்துறை வந்து இந்த மாதிரியான ஒரு நடவடிக்கைன்னா 10 பேரை சுட்டுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு என்கவுண்டர் பண்ணாலே குறைந்தபட்சம் ஒரு வருஷத்துக்கு ரவுடிலாம் தெரிச்சு ஓடி போயிடுவான். எவனும் இங்கே இருக்க மாட்டான். புரியுதா? நீ ஜெயலலிதா அம்மையார் காலத்தில் பண்ணாத என்கவுண்டரு அந்த காலம் தான் ஸ்பெஷலிஸ்ட்டு. அந்த கமிஷனர் விஜயகுமார் தான் ஸ்பெஷலிஸ்ட்டே. புரியுதா உங்களுக்கு? வீரப்பனே பிடிச்சிக்கோன்னாங்க. ஏன்னா அதெல்லாம் இருக்குது. ஸோ என்கவுண்டர் அப்படின்றது வந்துன்னா சட்ட ஒழுங்கை சீராக வைத்து கொள்வதற்கு காவல்துறை கையாளக்கூடிய ஒரு டெக்னிக், அவ்வளோதான். அதில் வந்து தேச தந்தை மகாத்மா காந்தியோ சுட்டுக் கொல்லப்பட போகிறதில்லை. நம்ம வந்து ஒரு நாதாரி, அவன்லாம் இந்த பூமிக்கு பாரமாக இருக்கவன், மக்களை அலாமிங்காக வச்சுருக்கிறது மட்டும் இல்லாமல் ஒரு தெருவுக்குள்ளே புகுந்து ஒரு கட்சியோட தலைவரை கொலை பண்ணுறான், சரமாரியாக வெட்டி கொள்கிறான். அப்படிப்பட்டவனை வந்து நீங்கள் என்ன பண்ணி என்ன பண்ண போகிறீங்க அப்படின்றது. அவன் செத்தான்னா இதை பற்றி பேசுகிறதே வேஸ்ட். போனால் செத்தான், சரி ஆமாயா போலீஸ் சுட்டுருச்சு, என்ன பண்ண போகிறீங்க? ஒன்றும் பண்ண முடியாது.
உங்களுடைய நேரத்திற்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.